இதுதான் இங்கே நம்ம குவாலிட்டி செக் ஏரியா இருக்குது. இங்கே ரெடி ஜுவல்ஸ் வந்துச்சுன்னா இவர் இங்கே எல்லாம் வெயிட்டு போட்டு செக் பண்ணிவிட்டு குவாலிட்டி என்ன குவாலிட்டி டைமண்ட்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம், அதே சேம் குவாலிட்டி வந்திருக்க, டிசைன் இப்படி இந்த டிசைன் கொடுத்துருக்கேன் அதே சேம் டிசைன் கரெக்டாக வந்திருக்கு, அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ எடை போட்டுட்டு இங்கே diamond selection, colour stone selection பண்ணுவாங்க. இப்போ இது டைமண்ட் கேரட்டேஜ் வெயிட் செக் பண்ணுறோம். டைமண்ட் செக் பண்ணிவிட்டு இது டைமண்ட்ஸ் எல்லாம் அங்கே ஒர்க்மேனுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இதில் ஸ்டோன்ஸ் வச்சு ஜலிச்சுட்டு only 10 pointer size will remain up, மீதி எல்லாம் கீழே வந்துடும். அப்புறம் இந்த செலெக்ஷனுக்கு ஈஸியாக இருக்கும்.
This is the, I'm checking MM size.
MM size, ஆனால் இது எம்எம் சைஸு எடுத்து அவர் ஒர்க்மேனுக்கு கொடுக்கணும். இப்போ ரிங்கு இதை செய்யணும்னா இது எம்எம் சைஸ் கொடுத்ததா அவர் அதை டிசைன் அது மாதிரி அவர் கட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஜலடுக்கு தனியாக தனியாக சைஸ் இருக்குது. இது வர்வர் சென்ட்டில் இருக்கும். இது இந்த சைஸ், மீடியம் சைஸ், இது 10 சென்ட்ஸ். ஆனால் சேம் 10 to 20 cents வரைக்கும் நல்லா சைஸ் இருக்கும். ஆனால் வர்வர் டிசைனுக்கு வர்வர் ஸ்டோன் வர்வர் சைஸ் இருக்கும். ஆனால் அந்த ஃபுல் ப்ராசஸ் இது டிசைன் இருக்குது. இது டிசைனுக்கு என்ன சைஸ் வேணும் அது மாதிரி ஜலடை வச்சு ஸ்டோன்ஸ் எடுப்பாங்க. ஆஃபீஸில் கேட்லாக் கஸ்டமருக்கு காட்டுறதுக்கு கேட்லாகில் வந்து பேசிக்லி it's basic catalogue.